ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்களா? சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ரேஷன் அரிசி கொஞ்சம் எடுத்திருக்கேன், தனியாக வறுத்து எடுத்துக்கலாம்ப்பா. பாருங்கள், கருகி போகாமல் ஓரளவுக்கு நல்லா வறுபடுற மாதிரி இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து கொட்டிக்கலாம்ப்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எள்ளு. இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எள்ளு அது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது. எள்ளு வந்து நல்லா பொ பொற பொறன்னு பொடியுது பாருங்கள். அந்த சத்தம் கேட்ட உடனே எடுத்து கொட்டிடலாம். ரொம்ப கருகி போயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கசப்பு ஏறிடும். நான் இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு தான் வறுத்துட்ருக்கேன், சரிங்களா? சும்மா ஒரு நிமிஷம் போதும். இந்த எள்ளுக்கு மட்டும் ஒரு நிமிஷம் போதும், போதும்ப்பா, எடுத்துடலாம். வாங்கப்பா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு. நான் வந்து பூண்டு குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன், கொஞ்சமாக வைக்கல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அதனால் நான் அவ்வளோ பொருள் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா ஜீரகம், அடுத்தது கொஞ்சம் வெந்தயம், அடுத்தது கொ கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக சோம்புப்பா. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒரு ஆறு ஏழு எட்டு போட்டுக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு வந்து இருந்தால் போட்டுக்கோங்க. இது எல்லோ முந்திரி பருப்பும் போடும்போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டு கொடுக்குது, சரிங்களா? நான் அந்த குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே எடுக்கிறேன். நான் திரும்ப இப்போ செகண்ட் டைம் வைக்கிறேன் அந்த பூண்டு குழம்பு. பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பொரியுதுப்பா, போதும், எடுத்துடலாம். இந்த வெறும் வடைச்சட்டில் கருவேப்பிலை லைட்டாக சூடு எடுத்து சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்ப்பா. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வணங்க தேவையில்ல, சும்மா கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த வறுத்த வாசனை பார்த்திங்கன்னா அந்த வெறும் வடைச்சட்டில் அந்த கருவேப்பிலை போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா செம்ம வாசனை வருது பாருங்க. கொஞ்சம் வாடி போயிருக்குங்களா? நல்லா வ வதங்கியிருக்குங்களா? எண்ணெய் விடக்கூடாது, வெறும் வடைச்சட்டியில் தான். நான் வந்து சிம்மில் தாப்பா வச்சுக்கிட்டு லைட்டாக கிளறேன். எடுத்து கொட்டிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் போது எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா, லைட்டாக துளியோண்டு. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சுப்பா. அதுக்குள்ளே அடுப்பு ஆஃப் ஆகிடுச்சு, திரும்ப பற்ற வச்சேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா வெடிச்சிடும் ஒவ்வொரு மிளகாய், பார்த்து பொரிக்கணும் நீங்கள். ஏன்னா நான் இது மாதிரிலாம் பொரிக்கும் போது வெடிச்சிருக்கு, வெடித்து மூஞ்சிலாம் தெரிச்சிருக்குது. ஓகேப்பா, இப்போ வந்து கொஞ்சம் பூண்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எண்ணெயில் வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக பச்சை வாடையும் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரை பச்சை வாடை வந்து இந்த மாதிரி அரைக்கும் போது லைட்டாக பூண்டு பச்சை வாடை வருது பார்த்திங்களா, அதுதான் வந்து குழம்பு டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். போதும்ப்பா, ஆஃப் பண்ணிடுறேன், அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆற வச்சு நல்லா இது ஃபுல்லாக சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு அடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த பூண்டு ஈரப்பதம் இல்லைங்களா, இந்த பாதாம் பருப்பு இதெல்லாம் போடும்போது நைஸாக தண்ணி விட்டு ஈரப்பதமாக தான் இருக்கும். அதனால் தண்ணி விட்டே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டு தாளிப்பு பார்த்துக்கலாம். வாங்கப்பா, நம்ம வந்து குழம்பு தாளிப்பு பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன்ப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. நீங்கள் வந்து குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்க. இது மாதிரி வந்து பூண்டு குழம்பு இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் நல்லா சேர்த்தே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே நார்மலாக எப்பயுமே எந்த சமையலுமே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போடுவேன். நீங்கள் வந்து குழம்பு எப்படி வைப்பீங்க, அளவாக எண்ணெய் ஊற்றுற மாதிரினாலும் இல்லை எக்ஸ்ட்ரா ஊற்றுற மாதிரினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் விதத்தில் நீங்கள் சமைச்சிங்க, என்னென்ன பொருள் போடணும் எப்படி போடணுங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். அதுமாதிரி நீங்கள் எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரம் எண்ணெய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட சௌரியம் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு சூடு ஏறிடுச்சுப்பா. கடுகு போட்டுக்கலாம். நான் தாளிப்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா கடுகு கொஞ்சம் சேர்த்தே தான் போடுவேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. அடுத்தது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயமாக போட்டுக்கலாம்ப்பா. இதை தான் போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. என்ன சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். அதில் பூண்டுப்பா, பூண்டு குழம்புக்கு வந்து பூண்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கம்மியாக வேணுனாலும் போட்டுக்கலாம், நம்ம சௌகரியம். இல்லை இன்னும் இதை விட எக்ஸ்ட்ரா பூண்டு வேணுனாலும் போட்டுக்கலாம். கூட்டுறதும் கழிக்கிறதும் நம்ம சம சமையல் செய்கிற பெண்களுக்கு அது சகஜம் இல்லையா? எதை கூட்டுனா நல்லாயிருக்கும், எதை கழிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தெரியும். பெண்கள் எப்பயுமே சமையலில் திறமசாலி, திறமசாலியோடு சேர்ந்து வீர பெண்மணிகள். சமைக்கிறவங்க எல்லாரும் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி வீட்டுக்காரவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைக்கிறாங்க பாருங்க. உண்மையிலே அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வணங்கிட்டுப்பா. ஓகேப்பா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வணங்கியிருக்குது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக அளவாக போட்டுக்கலாம். அதிகமாக போயிடுச்சுன்னா மஞ்சள் வாடை வரும். சரிங்களா?
எண்ணெயிலே போடும்போது பார்த்திங்கன்னா பொடி வந்து எண்ணெயில் பொரியும் போது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் சமைக்கிற விதத்திலே கூட எண்ணெயில் வே மாரி வெங்காயம் வணங்கும் போது போட்டு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போ பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம்ப்பா, என்கிட்ட வீட்டில் அரைச்ச தூள் இல்லை, பாக்கெட்டு தான் வாங்கியிருக்கேன். காரம் வந்து நீங்கள் இதில் வந்து பார்த்து போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நாலஞ்சு மிளகா போட்டிருக்கிறோம், மிளகு சேர்த்துருக்குறோம், பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிருக்கிறோம், அது கொஞ்சம் காரம் இல்லைங்களா, அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் நல்லா சாப்பிடுங்கிறதால காரம் சேர்த்தே போடுறேன். நான் போடுற மாதிரியே காரம் நீங்கள் போடாதீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காரம் இன்னும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஓகேப்பா. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தக்காளி இல்லை, சப்போஸ் உங்களுக்கு சொல்கிறேன், தக்காளி நான் வந்து இப்போ வீடியோவுக்காக போடணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. என்கிட்ட வந்து ஃப்ரிட்ஜ் இல்லை. தக்காளி நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இந்த ரெண்டே நாளில் பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். அதுக்காக வந்து நான் தக்காளி போடுறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா தக்காளி அதிகமாக விற்கிற விலையில கூட தக்காளி இல்லாமல் வச்சா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு நாள் தக்காளியே போடாமல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். நான் முன்ன செஞ்சேன் இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். இது வந்து ரெ செகண்ட் டைம் செய்கிற குழம்பு வீடியோப்பான்னு சொல்லி நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சதில் பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கல. அதுமாரி பார்த்திங்கன்னா இந்தமாதிரி அரைச்சி ஊற்றின குழம்பு, கார குழம்பு அப்படிலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் வேணும்னு சொல்லி நிறைய பேர் இதுக்கு வந்து தேங்காயே அவசியம் இல்லை, தக்காளியும் அவசியம் இல்லை. சூப்பரான குழம்பு. நான் இதே குழம்பு வந்து தக்காளி இல்லை, இப்போ இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவும் போட போகிறதில்ல. தக்காளி வந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தாலும் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இதே மாடலில் பூண்டு மிளகு குழம்பு வைப்பேன். அதில் தக்காளியே வைக்க போடாமல் வைக்கிற பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் போட்டுக்கலாம்ப்பா. இல்லை நீங்கள் அந்த தானியம்லாம் இந்த வெந்தயம், கடுகு, ஜீரகம், மிளகுலாம் வறுத்தோம் இல்லைங்களா, அது கூட வந்து வரமல்லி இருந்தாலும் போட்டு வறுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து வரமல்லி போட மறந்துட்டேன், அதனால் மிளகு இது மல்லித்தூளாக போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து வரமல்லி அது கூட சேர்த்து வறுக்கிற மாதிரினா வறுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, இந்த அரைச்சி வச்ச விழுதை இதில் ஊற்றிக்கலாம்.
நான் பார்த்துக்க இந்த விழுதை மட்டும் தான் போட்டிருக்கேன், அந்த மசாலா மட்டும் தான் போட்டிருக்கேன். தண்ணிலாம் எதுவும் ஊற்றலை. தண்ணி ஊற்றாமல் அப்படியே கிளறிக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா கிளறிக்கலாம். தண்ணி இல்லாமல் அழகாக இந்த மசாலா வந்து இதில் எண்ணெயிலே நல்லா சுண்டுட்டும்பா. நல்லா தண்ணிலாம் சுண்டுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஐயோ சாரிப்பா, நான் வந்து செல்லை பாஸ் பண்ணி வச்சுருந்தேன்னா ஆன் பண்ணாமலே தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டப்பா. பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் கழுவி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி கொஞ்சமாக ஊற்றிட்டேன், நான் பாஸ் பண்ண ஞாபகமாக ஊற்றிட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அரைக்கும் போது அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி தான் இது. அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய நெல்லிக்காய் சைஸில் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புளி ஊற வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கப்பா. சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சோம்னா இப்படி கரையும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சி சக்கை தண்ணியாக அந்த சாறு தண்ணியாக கரைஞ்சி வந்துடும். நல்லா கெட்டியாக வரும் நமக்கு. சரிங்களா? இந்த புளியில் இருக்கிற அத்தனை இது நம்ம ரெண்டு டைமாக கடைஞ்சாலும் க நல்லா கரைச்சாலும் சரி, கரைச்சி த அந்த புளி தண்ணி இருத்து அதில் ஊற்றிக்கலாம். வாங்கப்பா, இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து புளி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். நான் அப்படியே சொன்னேன் இல்லைங்களா, குழம்பு நான் வந்து கொஞ்சம் சேர்த்தே வைக்க போகிறேன் அப்படின்னு. எவ்வளோ குழம்பு நான் வைக்கணும்னு நினைக்கிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். கரைச்சி ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும் நான். இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த புளியை இன்னும் ஒரு டைம் கரைக்கணும். வாங்கப்பா, இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக போட்டு கிளறி நல்லா கிளறுங்க. கிளறுனதுக்கப்புறம் நான் வந்து அடுப்பு சிம்மில் வச்சுக்கிறேன், கொஞ்சம் நார்மலில் வச்சிடலாம். இப்போ கொ உப்பு போட்டேங்களா, குழம்பு கொதிக்க கொதிக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சம் நேரம் கொதிச்சு கொதித்த உடனே அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டு பாருங்கள். டே கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு காரம் என்ன இல்லையோ நம்ம அதை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால், குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. சரிங்களா?
சூப்பராக இருக்கு பாருங்க. மணம்லாம் அப்படியே அவ்வளோ ஒரு வாசனையாக வருது. இன்னும் பார்த்திங்கன்னா கொதிக்கும் போது அவ்வளோ வாசனை வரும். நல்லா நெஞ்சு சளிக்கிறவங்களுக்கு இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். டேஸ்ட்டு பார்த்துடலாம். நான் வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு வந்து உப்பு லைட்டாக கம்மியாக இருக்குது. அதை நான் லாஸ்ட்டில் வேணுன்னா போட்டுக்குவோம், இல்லைக்கா சாப்பாட்டில் கூட போட்டுக்குவோம். நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் சரியாக இதாக பார்த்துங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காரம் கரெக்டாக இருக்குது. நான் எவ்வளோ குழம்பு கூட்டி வைக்கணும்னு நினச்சி மிளகா இந்த மிளகு இதெல்லாம் போட்டணும். அதேமாரி மிளகாத்தூளும் போட்டணும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா காரம் பக்காவான காரம், எனக்கு ஏற்ற காரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்கப்பா. இந்த குழம்பு மட்டும் நல்லா கொதிக்க விடுவோம். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. இதில் பார்த்திங்கன்னா இந்த சமையல் வீடியோ மட்டும் பார்த்திங்கன்னா என்னோடத தாராளமாக என்னோடய சமையல் வீடியோவை நீங்கள் பார்த்து பயப்படாமல் சமைச்சி சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா நான் இன்றைக்கி வந்து வீடியோ வைக்கிறது இன்றைக்கி பார்த்திங்கன்னா மணி ரெண்டு மணி ஆகுதுங்க. இந்த ரெண்டு மணிக்கு வச்சு நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு மாலை மூணு ஐம்பதுக்கு தான் ரிலீஸ் பண்ணுவேன், வீடியோ வந்து அப்லோடு பண்ணுவேன். இது வரலையும் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி என்ன எனக்கு என்ன சாப்பாட்டுக்கு தேவையோ அதை செஞ்சு அதை தான் வீடியோ போடுறேன். மறுநாள் தான் அப்லோடு பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இது வந்து நான் சமைச்சு சாப்பிட்டு பார்ப்பேன். இப்போ சாப்பாடு பக்கத்தில் வச்சுருவேன். சாப்பாடு பக்கத்தில் வச்சு குழம்பு நல்லா இந்த மாதிரி நல்லா கொதித்து இறக்குனோடனே சாப்பாடு வடித்து போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் நைட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீடியோவே அப்லோட் பண்ணுவேன். இந்த குழம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நல்லா இல்லை, டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடுச்சி அப்படின்னா நான் அப்லோட் பண்ண மாட்டேன். கடமைக்குன்னு வந்து நான் வீடியோ எப்பயுமே எடுக்க மாட்டேன். நான் பேசுகிறதும் உண்மையாக பேசுவேன். அதேமாரி பார்த்திங்கன்னா என்னோடய சேனலுமே சரி, உண்மையை தவிர வேறு எதுவும் வராது. பொய்யோ அப்படி இப்படியோ வேறு எதுவுமே வராது. உண்மையாக இருப்பேன் நான். அதனால தான் நான் என்ன போடுறேனோ அதை கரெக்டாக இதை போட்டுக்கிறேன்ப்பா, இதை கழிச்சிட்டேன், இது தெரியாமல் போட்டேன், எதாக இருந்தாலும் உடனே வந்து உங்கள்கிட்ட ஓப்பன் டாப்பாக பேசிடுவேன், நான் சொல்லிடுவேன். உண்மையை பேசுறதால கழுத்துக்கு கத்தி வராது இல்லைங்களா? அதனால் நான் உண்மையை சொல்லி தான் போடுவேன். இவ்வளோ போட்டேன்ப்பா, இவ்வளோ குறைச்சேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். சரிங்களா? நானே பார்த்திங்கன்னா பூண்டு மிளகு குழம்பு ஒரு நாள் வச்சேன். அதில் பார்த்திங்கன்னா நான் மிளகா வறுக்கிறது கருவேப்பிலை வறுக்கிறது மறந்துட்டேன். பாஸ் பண்ண ஞாபகமாகவே நான் பாட்டில் வறுத்து விட்டுட்டேன். அப்புறம் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, ஐயோ இதெல்லாம் காமிக்கலையே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுதான் டேஸ்ட்டு அப்படின்ட்டு நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். நான் அதுமாதிரி ஏறக்குறைய சும்மா ஏனத்தானு போடவும் மாட்டேன். என்னோடய வீடியோ பொ பொறுத்தளவுக்கு போட்டால் ப்ராப்பராக அழகாக இருக்கணும். பார்த்தா அப்படியே பார்க்குறவங்க செஞ்சு சாப்பிடுவோம் நாம்பளும் அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கணும். சும்மா பொய் சொல்லிவிட்டு கடமைக்குன்னு போட்டுக்கிட்டு வீடியோவில் ஒரு மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி போடுறது, இந்த மாதிரி வேலை வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுப்பா.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டேன்ப்பா. ஏன்னா இது வந்து பாஸ் பண்ணி வச்சுருந்தேன் நான். உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகல பார்க்குறதுக்கு, போர் அடிக்கும் அப்படின்றதால நான் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டேன் பாருங்கள். நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டு சுண்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள். முன்னையை விட கலர் சேஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா கொதிக்கும் போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சுண்டி போகும்போது பார்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட் கொடுக்குது. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டாலும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் வந்து இடைய எங்கேயுமே போகல, பக்கத்துலேயே உட்காந்துட்டு கிளறி கிளறியே விட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா அடி பிடிச்சிச்சின்னா அந்த புகவாடை ஸ்மெல்லு வந்துடும். அது வந்து நான் குழம்பு அத்தனையும் வேஸ்ட் ஆகிடும். நான் எப்பயுமே குழம்பு இது மாதிரிலாம் ஏதாவது வச்சா அடுப்பு வேலையை முடிச்சுட்டு தான் அக்கட்டால் போவேன். சூப்பராக இருக்குது. ஓகேப்பா, அவ்வளோதான். நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடுவேன். ஏன்னா உங்களுக்கு அது வரலையும் டைம் பத்தாது இல்லையா, ரொம்ப போர் அடிக்கும் உங்களுக்கு. நீங்களும் அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கொதிச்சதுன்னா தண்ணி சுண்டி போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் எப்பயுமே கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம அடிக்கடி வைக்கிற குழம்பு இல்லை, எப்போவாது ஒரு நாளைக்கு வைக்கிற குழம்பு. அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க. அதேமாதிரி இதேமாரி பூண்டு குழம்போ இல்லை மிளகு குழம்போ ஏதோ வைக்கிற மாதிரினா அது பொடி அரைச்சி இந்த எப்படி வைக்கிறோம் அப்படின்றத அப்படியே அரைக்கிற வேலை இல்லாமல் அந்த பொடி வந்து எப்படி அரைக்கிறதுன்னு நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன்ப்பா. ஏன்னா இது மாதிரி என்ன ஒன்று இதில் முந்திரி பருப்பு அதில் போடலாமா, வறுத்து விட்டு போடலான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா குழம்பு வைக்கும்போது கூட சும்மா லைட்டாக தட்டி போட்டுக்கலாம். இதேமாரி இந்த கிரேவியை மசாலா அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த மசாலா வந்து தண்ணி ஊற்றி அரைக்காமல் பொடியாக இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது அப்படியே பொடியாகவே, இப்போ மிளகாத்தூள்லாம் தூவிட்டோம்ல, அது மாதிரி பொடியாகவே தூவி விட்டு குழம்பு வைக்கிற மாதிரி நான் ஒரு நாளைக்கு அந்த பொடி உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். ஓகேப்பா, பாய்.